வீட்டில் பல்லி இருக்கிறத பற்றி நம்ம நிறைய பதிவுகள் பார்த்துருக்கோம். முன்னாடியே ரெண்டு மூணு பதிவுகள் பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்க கனவு பலனில் கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, பெரிய பெரிய பல்லிகள் வீட்டுக்குள்ளே இருக்கே அது நல்லதா? அதாவது வெள்ளை பல்லி இருக்குது, ஒரு மரக்கலர் பல்லி ரொம்ப பெருசாக இருக்குது, அதெல்லாம் கெடுதலா நல்லதா அப்படின்னு கேட்குறதுனால இந்த பதிவு. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பல்லிகள் சிறு சிறு பல்லிகளாக இருக்கும். அது கொஞ்சம் வெண்மையும் மரக்கலரும் கலந்தது போல் இருக்கும். நம்ம வீட்டுக்கும் வெளியே இருக்கக்கூடிய பல்லிகள் பெருசு பெருசாக இருக்கும், நல்ல மொத்த மொத்தமாக இருக்கும். அது நல்ல ஒரு பால் வெள்ளையிலையும் இருக்கும், மரக்கலர்லேயும் இருக்கும். அது என்ன நம்மளோட புரிதல் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே காக்கக்கூடிய தெய்வமான சிறு பல்லிகள் இருக்குது. அதாவது வந்து எப்படி எடுத்துக்கணும், இப்போ கிச்சனுக்குள்ளே நீங்கள் அடிக்கடி பல்லிகளை பார்த்து வரீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் இந்த மாதம் வராதுன்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அன்னபூரணியோட ஐஸ்வர்யம் இருக்கும். எப்பயுமே வீட்டுக்குள்ளே இருக்கிற பல்லிகள்ங்கிறது சிவ கடாட்சம். அதே மாதிரி உங்களோட என்ட்ரன்ஸ் நிலகாலில் இருக்கக்கூடிய பல்லிகள் பித்ருக்கள். அப்போ ரெண்டு பேர்த்தோட ஆசி உங்களுக்கு எது கிடைக்குதுன்னு நீங்களே டெய்லியே சூட்சமமாக பார்த்துக்கலாம். இப்போ பெட்ரூமில் உங்களுக்கு அடிக்கடி பல்லிகளை பார்க்குறீங்க, அப்போ உங்களுக்குள்ளே நல்ல ஒரு புரிதல் இருக்கும். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே, குழந்தைகள் கூட, உங்களோட இப்போ வந்து வ வயதானவங்க வீட்டில் மாமனார் மாமியார் தாய் தகப்பன் இவங்களோடெல்லாம் ஒரு நல்ல நித்திரை இருக்கும், குழப்பம் இருக்காது. இதெல்லாம் அந்தந்த ரூமை வச்சு. இப்போ ஹாலில் நிறைய பல்லிகளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வெளியே இப்போ வெளியே அந்த சரௌண்டிங்கே உங்களுக்கு அருமையாக இருக்கும். நட்புகள் அந்த நேரத்துக்கு நீங்கள் நல்லா யூ யூகிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அன்னைக்கு தான் உங்களை வந்து ஒரு மதிப்பாக மரியாதையாக பேசியிருப்பாங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உறவுகள், தாய் தகப்பன், இப்படி யாரோ அது போல். அது மாதிரி இப்போ இப்போ பாத்ரூமில் அந்த மாதிரி பல்லிகளை நீங்கள் நிறைய பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அந்த நோய்களுடைய தீவிரம் குறையும். இப்படி தான் நீங்கள் ஒன்று ஒன்றுமே அப்படி எடுத்துக்கணும். இது போல் இருக்கும்போது வீட்டுக்குள்ளே எப்படி பல்லிகள் காற்று நிற்கிதோ அது போல் இந்த பிரபஞ்ச சக்தியால் வெளியிலையும் வீட்டுக்கு வெளியவும் அந்த பெரிய பெரிய பல்லிகள். அது ஏன் அந்த மாதிரி கடவுள் படைச்சிருக்கான், பிரபஞ்சம் படைச்சிருக்குன்னா, வீட்டுக்குள்ளே இருக்கிறது சிறு சிறு நம்மளோட அந்த உணவு துகள்களை சாப்பிட்டு சிறு சிறு பூச்சிகளை சாப்பிட்டு அது நம்மளோட வீட்டை காக்குது. வெளியே இருக்க பல்லிகள் பெரிய பெரிய பல்லிகள் மரத்தில் இருக்கும், கட்டடத்தில் இருக்கும், நம்மளோட தண்ணீர் குழாய் அம்மா அந்த இதில் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்ததான ஃபுட்டை சாப்பிடும்போது இந்த பல்லிகள் கொஞ்சம் பல்ஜாகி மொத்தமாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் அப்படி தானே. இப்போ வெளியே இருக்க பல்லி ஜன்னல் வழியாவோ கதவு வழியாவோ அது உள்ளே வந்துடும். உள்ளே வர்றதுனால தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அதால் வசிக்க முடியாது வீட்டுக்குள்ளே. அதுபோல் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற பல்லிகள் வெளியே போனதுன்னா தாங்காது அதுக்கு.
அந்த அந்த சீதோஷ்ணம் தாங்காது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், பெரிய பல்லிகள் உள்ளே வந்ததுன்னா உங்களுக்கு மேலே ஒரு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அதே தடுமாறுறது தெரியும். அப்போ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வெளியே கொண்டு போய் விட்டோம்னா அது நமக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு ஓடிரும். சின்ன பல்லிகள் நம்ம வீட்டை விட்டு வெளியே போனதுன்னா கண்டிப்பாக அது தானாகவே வெளியே உள்ளே வந்துடும் நம்ம வீட்டுக்குள்ளே. இந்த ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துருச்சு. அதாவது வீட்டுக்குள்ளே காக்கிறது சிறு பல்லிகள், வெளியே இருக்கிறது பெரும் பல்லிகள். உள்ளே வரலாம், ஆனால் தடுமாறும். நம்மளோட அந்த உணவு வீட்டுக்குள்ளே இருக்க ஃபுட்டு வந்து அதுக்கு ஒத்து வராது. அதனால் தடுமாறுறதால நீங்கள் வெளியே அதை கொண்டுட்டு போகிற மாதிரி அப்படியே கொஞ்சம் குச்சியவோ இல்லை ஒரு லைட்டாக அப்படி அப்படி தட்டுனீங்கன்னாவே அது அப்படியே வெளியே போயிடும். அதால் சுமூகமாக வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது. அந்த புரிதல் வந்துருச்சு. அதுபோல் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பல்லிகள் ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா ஜன்னலோட அந்த இதில் கட்டாக இருக்கும், கதவுகளோட இதில் கட்டாகி அப்படியே துடிக்கும். அது கொஞ்சம் அப்படியே ஊனமான இது போல் போகும். அது நீங்கள் ஒரு சில டைமாவது பார்த்துருக்கீங்க. அப்போ என்னென்னா இறை சக்தியோட ஆசி நமக்கு பரிபூர்ணமாக இருக்குது. நம்ம நம்ம குடும்பத்தில் யாருக்கோ ஒருத்தருக்கு பெரிய அளவில் செலவு, அதாவது ஆஸ்பத்திரி செலவு ஆக போகுது அப்படிங்கிற நம்மளோட அந்த கிரக சூழ்நிலையை பல்லி வந்து தன்னோட அந்த ஒரு உறுப்பை கட் பண்ணி அது எடுத்துக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பயே கூட ஜோசியம் போய் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, என்னமோங்க ஓ இந்த ஒரு அஞ்சாறு நாளில் உங்களுக்கு பரவாயில்லையே, இந்த இது தாண்டிருச்சு, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சு, உங்களுக்கு இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க. அகஸ்மாத்தா அவங்களுக்கு தெரியாது பல்லி வீட்டுக்குள்ளே கடிப்பட்டிருக்குன்னு. அவங்க அந்த அஸ்ட்ராலஜி கிரகங்களோட இதை சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் போய் இல்லை நீங்கள் ஒரு பரீட்சை பண்ணி பார்க்கணுன்னா அந்த மாதிரி பார்க்கலான்னு சொல்கிறேன். அப்போ அதுபோல் நம்ம வீட்டுக்குள்ளேயே அப்படி கட்டாகி துடிச்சு அந்த மாதிரி பல்லி போனதுன்னா அந்த அந்த செகண்டே அப்படியே நின்று சிவசிவா உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் நன்றி சொல்லி எங்களுக்கு யாருக்கு என்ன பிரச்சனை வரப்போக இருந்ததோ இந்த அளவுக்கு நீங்கள் காற்று இது பண்ணீங்க, ரொம்ப நன்றி சிவா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கும்பிடு ஒரு மனதுக்குள்ளே ஒரு நன்றி செலுத்தும் போது எ எதை ஒன்றுமே நம்ம பாசிட்டிவாக எதுக்குமே நம்ம நன்றி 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 நம்ம வந்து மனதார தெரிவிக்கும் போது இந்த பிரபஞ்சமே நம்மளுக்கு அளப்பரிய ஆசியை வழங்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு பயங்கிறது போய் ந நம்மளுக்கு ஒரு நல்ல நேரம் பிறந்துருச்சு, இறை சக்தி காப்பாற்றிருச்சுங்கிறது அந்த மனதுக்கே ஒரு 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 பூரணத்துவத்தை கொடுக்கும். மனம் ரிலாக்ஸ் ஆகும். தப்பி தவறி பல்லியை நீங்கள் நடக்கும்போது மிதிச்சிட்டிங்க, மிதித்த வேகத்தில் அது இறந்தே போச்சு, வீட்டுக்குள்ளேயோ வெளியவோ. இந்த விஷயம் நம்மளை அறியாமல் தெரியாமல் அகஸ்மாத்தாக தான் நடந்தது. இதுக்கு வந்து நீங்கள் பெரிய அளவில் மனக்குழப்பம் அடைய வேண்டாம். அந்த இடத்துல இருந்து அந்த பல்லியை அப்புறப்படுத்திட்டு அங்கே கொஞ்சம் மஞ்சள் நீரை தெளிச்சிட்டு நீங்கள் அதை குளிக்கலை அப்படின்னா நீங்கள் குளிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் இப்போ ஒரு ஆஃபீஸ்க்கு புறப்படுறீங்க, குளிக்க முடியாது, கரெக்டான டைம் தான் அப்படின்னா மஞ்சள் நீரை நீங்கள் உங்களோட தலையில் தெளிச்சிட்டு நீங்கள் அன்றாட வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்.
எப்பயுமே நம்மளோட பெரும் பிரச்சனைகளை அகற்றுறதுக்காக தான் இந்த பல்லிகளோட அந்த உறுப்புகளை கட் பண்ணிக்கிறது, மரணம் அடையிறது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு பூர்வ புண்ணியத்தை கொண்டு வந்திருந்தாலோ ஒரு அதிர்ஷ்டத்தோடு நம்ம பிறந்திருந்தாலோ கண்டிப்பாக இது போலெல்லாம் நடக்கும். அப்போ பல்லிகள் இது போல் இறந்ததுன்னா சிவ சிவா சிவ சிவான்னு சிவனுக்கு நீங்கள் ஒரு நன்றியை சொல்லணும். அதுபோல் உங்களோட என்ட்ரன்ஸ் நிலகளில் பல்லிகளை பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு பித்திருக்கள் ஞாபகம், உங்கள் முன்னோர்கள் ஞாபகம் வந்துடணும். அப்பயே நீங்கள் அதை ஒரு நன்றி சொன்னீங்கன்னா மனசுக்குள்ளே இன்னுமே பித்திருக்களோட ஆசி கிடைக்கும். முதல்ல நமக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் நம்ம முன்னோர்களோட ஆசி வேணும். அப்போ உங்கள் நிலகால்லையே இருந்து உங்கள் குடும்பத்தை காத்து அவங்க ஆசி வழங்குறாங்கங்கிறத நீங்கள் நம்பணும். அதனால தான் அந்த கதவுகளில் சத்தம் வரக்கூடாது, க்ரீச் க்ரீச்சுன்னு சவுண்டு, அதெல்லாம் அந்த கீழே கொஞ்சம் எண்ணெய் போட்டு அதெல்லாம் சரி பண்ணணும். குழந்தைங்க டப்பு டப்புன்னு அந்த தாளை அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதில் இருக்க அந்த குலதெய்வம் வந்து ரொம்ப காதை பொத்திக்குமா, அதுங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த நம்ம பண்ணுற இந்த சவுண்டெல்லாம் வந்து அவங்களால தாங்க முடியாது. அதுபோல் நிலகால் மேலேயும் நம்ம நிற்கக்கூடாது. இப்போ இது இதில் என்ன பார்க்குறோம், நிலகால் அப்படிங்கிறது என்ட்ரன்ஸ் வாசப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு குலதெய்வம் இருக்கிறது. அதுலேயும் பள்ளிகளை பார்த்திங்கன்னா பித்ருக்களோட ஆசையும் சேர்ந்து ரெண்டுமா கிடைக்கக்கூடிய இடம். அப்போ அதை அதை எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக அதை நம்ம வச்சுக்கணுங்கிறதையும் நம்ம கருத்தில் வச்சுக்கணும். இந்த பள்ளி சம்மந்தப்பட்ட ஒரு மூன்று நான்கு பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன். என்னோடய பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், பள்ளி பதிவுகள்னே இருக்கும். உங்களுக்கு ஏ டு இசட் அதில் தெரிய வரும். இது யாருக்கு தேவையோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.